ஒரு காலத்தில் ஒரு வணிகர் தனது ஒட்டகத்துடன் காட்டுக்குள் பயணம் செய்தான். அந்த ஒட்டகம் பல நாட்கள் நடந்ததால் சோர்வாகி உடம்பு சரியில்லாமல் போனது. வணிகர் அதை பார்த்து வருத்தப்பட்டான். ஆனால் தன்னால் அதை அழைத்து செல்ல முடியாது என்று எண்ணி, மன்னிச்சு விடு நண்பா என்று சொல்லி அந்த ஒட்டகத்தை காட்டில் விட்டுவிட்டு தனியாக போனான். நாட்கள் கடந்தன. ஒட்டகம் காட்டு புற்களை தின்று தண்ணீர் குடித்து மெதுவாக நலம் பெற்று வலிமை பெற்றது. அது மகிழ்ச்சியாக காடில் வாழ ஆரம்பித்தது. ஒரு நாள் அந்த காட்டில் வசித்த சிங்கம், நரி மற்றும் காகம் அந்த ஒட்டகத்தை பார்த்தார்கள். அவர்கள் அதன் நிலையை பற்றி கேட்டனர், பேசி பழகினர். பிறகு நால்வரும் நல்ல நண்பர்களாகிவிட்டனர். அதற்கு பிறகு ஒரு நாள் சிங்கம் ஒரு பெரிய யானையை வேட்டையாட முயன்றது. ஆனால் அதில் கடுமையாக காயமடைந்து அது வேட்டையாட முடியாமல் குகையிலேயே தங்கிவிட்டது. சிங்கம் வேட்டையாடாததால் மற்ற மிருகங்களுக்கும் உணவு கிடைக்கவில்லை. அப்போது சிங்கம் கூறியது, நீங்கள் மூவரும் வேறு திசைகளில் போய் எனக்கு உணவு தேடி கொண்டு வாருங்கள். நரி, காகம், ஒட்டகம் மூவரும் முயன்றார்கள். ஆனால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் வெறுமையாக திரும்பி வந்தனர். அப்பொழுது காகம் சொன்னது, சிங்கராஜா, நான் சிறியவனாக இருந்தாலும் உன் பசிக்கு நான் தியாகம் செய்கிறேன். நரி சொன்னது, இல்லை, நான் உனக்கு உணவாக இருப்பேன். அதை கேட்ட நல்ல மனமுடைய ஒட்டகம் மெதுவாக சொன்னது, நான் பெரியவன், என் மாமிசம் உனக்கு போதும், நீ சாப்பிடலாம். ஆனால் சிங்கமும் நரியும் அதன் நல்ல மனதை பயன்படுத்தி ஒட்டகத்தின் மீது தாக்கி அதை சாப்பிட்டனர். மாரல் ஆஃப் the story, எல்லாரையும் நம்பக்கூடாது. வெளியில் நண்பராக தோன்றினாலும் உள்ளுக்குள் வஞ்சகம் இருக்கலாம். ஆகையால் யாரையும் எளிதாக நம்ப வேண்டாம்.